இந்த வீடியோவில் லண்டன் வால்தம்ஸ்டோவில் அமைந்த கற்பக விநாயகர் ஆலயத்தின் டுவெண்ட்டி ஃபைவ் ஆவது ஆண்டு வெள்ளி விழா மகா கும்பாபிஷேகம் குறித்து பார்க்கலாம். லண்டன் கிழக்கு பகுதி வால்தம்ஸ்டோவில் அமைந்துள்ள இந்த ஆன்மீக ஆலயம் புலம்பெயர் தேசங்களில் ஆன்மீக வளர்ச்சியின் முக்கிய அடையாளமாக விளங்குகிறது. இங்கு கற்பக விநாயகப் பெருமான் அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஆண்டுகள் நிறைவடைந்து இந்த வருடம் வெள்ளி விழா கொண்டாடப்படுகிறது. இது பக்தர்களின் பேராதரவுடன் வளர்ந்து வரும் ஒரு ஆலயமாகும். ஆலயத்தில் நித்திய நைமித்திய பூஜைகள், விசேஷ அபிஷேகங்கள் மற்றும் உற்சவங்கள் நடைபெறுகின்றன. எம்பெருமானின் திருவருள் இங்கு தொடர்ந்து பெருகுகிறது. அடுத்த வருடம் ஆலயத்தின் மூன்றாவது கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு பல திருப்பணி வேலைகள் நடைபெற இருக்கின்றன. ஆலய விஸ்தாரணம், பல்வேறு கட்டுமான பணிகள் மற்றும் திருப்பணி வேலைகளுக்கு பக்தர்களும் உபகார பெருமக்களும் பங்களிக்க அழைக்கப்படுகிறார்கள். ஆலய நிர்வாகம், அடியார்கள் மற்றும் அன்பர்கள் அனைவரும் ஆலயத்துடன் தொடர்பு கொண்டு திருப்பணியில் பங்கெடுக்குமாறு அன்புடன் வேண்டுகோள் விடுக்கிறது. ஆலயம் சமயம் மற்றும் சமூக பணிகள், அறப்பணிகள் ஆகியவற்றில் ஈடுபடுகிறது. மேலும் ஆன்மீக வளர்ச்சிக்கான தொடர்ச்சியான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் தாயகத்திற்கான நிதியுதவிகள் வழங்கப்படுகின்றன. வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மலையகம், கிழக்கு மாகாணம் போன்ற பகுதிகள் இதில் அடங்கும். இந்த உதவிகளில் வாழ்வாதார உதவிகள், கல்வியாளர்களுக்கு உதவி மற்றும் புதிய ஆலயங்கள் அமைத்தல், உள்ள ஆலயங்களின் வளர்ச்சிக்கு உதவி ஆகியவை அடங்கும். தலைவர் அவர்கள் ஆலய நிதியுடன் தனிப்பட்ட நிதியையும் வழங்கி சேவை செய்கிறார். ஆலய வளர்ச்சியில் அவர் முழுமையான ஈடுபாடு கொண்டிருக்கிறார். ஆலயத்தில் தினமும் ஐந்து கால பூஜைகள் நடைபெறுகின்றன. மாதாந்த பூஜைகளில் சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி மற்றும் தேய்பிறை பை வளர்பிறை பிரதோஷம் ஆகியவை அடங்கும். விசேஷ உற்சவங்களில் சுக்கலவார உற்சவம், வசந்த பனாச்சி உற்சவம், மாதாந்திர காயத்ரி அம்மன் பூஜை, கந்த சஷ்டி கால பூஜைகள் மற்றும் துர்க்கை அம்மனுக்கு பதினைந்து நாள் விசேஷ அபிஷேகம் ஆகியவை இடம்பெறுகின்றன. இளையோர்களுக்கான ஆன்மீக வளர்ச்சி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணி சேவை இடம்பெறுகிறது. மூத்தோர் நலன் சங்கம் மற்றும் ஆன்மீக பொழுதுபோக்கு கூடுகைகளும் நடைபெறுகின்றன. ஆலயத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இளையோர்களுக்கு மேடை வாய்ப்பு வழங்கப்பட்டு விழாக்கால மற்றும் விசேட நாட்களில் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். ஆலயத்தின் மைய நோக்கம் ஆன்மீகம், சமயம், சமூகம், சமுதாயம், தாயகம் மற்றும் அறப்பணி ஆகியவற்றை உள்ளடக்கியது. டுவெண்ட்டி ஃபைவ் ஆவது ஆண்டு வெள்ளி விழா மற்றும் மூன்றாவது மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கற்பக விநாயகரின் திருவருள் உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டுகிறோம். இது ஆலயத் தலைவர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களின் சார்பாக தெரிவிக்கப்பட்ட செய்தி.